இயற்கை மீட்பு அறக்கட்டளை, அறிவர் அம்பேத்கர் வாசகர் வட்டம், நம் மக்களின் குரல் ஆகிய அமைப்புகள் இணைந்து நடத்துகின்ற கானல்வடு நாவல் அறிமுக விழா மற்றும் கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு தன்னுடைய நல்லாசிகளை வழங்கி கொண்டிருக்கின்ற எங்களுடைய தூய நெஞ்சு கல்லூரியின் சமூக பணித்துறையின் தலைவர் அருட்தந்தை முனைவர் ஆண்ட்ரூஸ் ராஜா அடிகளார் அவர்களே, எங்களுடைய கல்லூரியுடைய துணை முதல்வர் அருட்திரு முனைவர் சாம்சன் சண்முகம் அடிகளார் அவர்களே, வருகை தர இருக்கின்ற அருட்தந்தையர்களே, வரவேற்புரை வழங்கி அமைந்திருக்கின்ற பேராசிரியர் ஜெயபிரகாஷ் அவர்களே, நோக்க உரை நிகழ்த்த இருக்கின்ற முனைவர் பிரபு ஐயா அவர்களே, வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற பேராசிரியர் பெருமக்கள், நான் அனைவருடைய பெயரையும் சொல்லி ஆக வேண்டும், ஒரு நிமிடமாகும் பொறுத்து கொள்ள வேண்டும். எங்களுடைய ஆங்கிலத்துறை தலைவர் பேராசிரியர் அருள்தாஸ் ஐயா அவர்களே, இயற்பியல் துறை தலைவர் பேராசிரியர் திருப்பதி அவர்களே, இயற்கை மீட்பு அறக்கட்டளையுடைய பொறுப்பாளர் நாராயணன் ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தம்முடைய வாழ்த்துக்களை வழங்கி கொண்டிருக்கின்ற ஜேக்கப் ஸ்டான்லி இன்பராஜ் ஐயா அவர்களே, அவர் பொருளாதாரத்துறை தலைவர், தவிர்க்க முடியாத காரணத்தினால் இங்கு வர இயலவில்லை என்பதை அறிவேன். எங்களுடைய காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய தலைவர் முனைவர் அன்பழகன் அவர்களே, மோட்டூர் ஊராட்சி மன்ற தலைவர் மதிப்புக்குரிய இளவல் வேலு அவர்களே, சமூக பணித்துறையுடைய பேராசிரியர் பெருந்தகை ஆரோக்கியராஜ் அடிகளா ஆரோக்கியராஜ் அவர்களே, நம்மக்கள் குரலுடைய ஒருங்கிணைப்பாளர் சுற்றி சுழன்று 24 மணி நேரம் போதாமல் தம்முடைய பணிகளை தொடர்ந்து ஆற்றிக்கொண்டு எப்பொழுது தொலைபேசி செய்தாலும் உடனடியாக கிடைக்காத அளவிற்கு ஒரு சமூக பணியை செய்து கொண்டு உண்மைக்கே ஒரு ஆற்றல் வாய்ந்தவர்.
எடு அப்படியே வீடியோ. நல்லா எடு வீடியோ.
அவர் செய்கின்ற பணிகள் அவருக்காக செய்வது கிடையாது. ஐயா மருத்துவமனையில் இருக்கேன், ஒருத்தர் விபத்து ஏற்பட்டிருக்கேன், இங்கே இது வேணும் அது வேண்டும் என்று தொண்டாற்றி கொண்டு இருக்கின்ற, நான் பார்த்து பொறாமைப்படுகின்ற ஒரு சமூக சேவராக இருக்கின்ற அன்பிற்கினிய சகோதரர் ராதாகிருஷ்ணன் அவர்களை, அஞ்சலகத்தில் பணிபுரிகின்ற ஐயா ஜெயபிரகாஷ் அவர்களை, விடுதலை சிறுத்தைகளுடைய ஒரு பொறுப்பில் இருந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய அருமை இளவல் திருமா விமல் அவர்களை, காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய பேராசிரியர் பெருந்தகை முனைவர் சங்கர் ஐயா அவர்களை, நூலக பெருந்தகை ஐயா செல்வம் அவர்களை, கால்நடை மருத்துவர் மருத்துவர் அன்பு செல்வன் ஐயா அவர்களை, இயற்பியல் துறை பேராசிரியர் முனைவர் அரவிந்தராஜ் அவர்களை, எம்முடைய அருமை நண்பர் அலுவலகத்தினுடைய அலுவலர் பெருந்தகை ஆண்டனி அமல்ராஜ் அவர்களை, என்னுடைய ஆய்வு மாணவரும் இப்பொழுது தொன்போஸ்கோ கல்லூரியில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற பேராசிரியர் சரவணன் அவர்களை, சமூக பணித்துறையுடைய பேராசிரியர் மோயிசன் அவர்களை, ஒலிம்பியா அகாடமியினுடைய இயக்குனர் தமிழ்ச்செல்வன் அவர்களை, இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற என்னுடைய அருமைமிகு பேராசிரியர் கருணாநிதி அவர்களை, புத்தக விற்பனையாளர் மதிப்பிற்குரிய ஐயா சண்முகம் ஐயா அவர்களை, இங்கே திரளாக குழுமியிருக்கின்ற பெரியோர்களை, தாய்மார்களை, மாணவ கண்மணிகளை, நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நான் வணங்கி மகிழ்கின்றேன். இந்த ஒரு நிகழ்வு என்பது உள்ளபடி ஒரு விழிப்புணர்வு சார்ந்த ஒரு நிகழ்வு. இதே மேடையில் நான் பேசுவது இது இரண்டாவது முறை. இரண்டாவது முறையாக ஒருவரை அழைக்கிறார்கள் சொன்னால் இரண்டு காரணங்கள் இருக்கும். ஒன்று, ஏற்கனவே அவர் நன்றாக பேசியிருந்தால் மீண்டும் அவரை அழைத்து பேச வையுங்கள் என்று சொல்வார்கள். ஏற்கனவே பேசி சரியாக பேசவில்லை என்று சொன்னால் அவர் நன்றாக பேசுகின்ற வரை விடக்கூடாது, அவரை மீண்டும் அழைத்து பேச வையுங்கள், அவர் நன்றாக பேச வேண்டும் என்று பேச வைப்பார்கள். இது எப்படி அழைத்தார்கள் என்று நீங்கள் முடிவு செய்து கொள்ளலாம். இது எப்படி எனக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான விழா. காரணம், நூல் என்பது அண்ணல் அம்பேத்கர் அவர்களோடு தொடர்பு கொண்டது. அவர் 10ஆம் வகுப்பு மெட்ரிகுலேஷன் தேர்வில் வெற்றி பெற்ற பிறகு அவருக்கு அவருடைய ஊர் மக்கள் சார்பாக பாராட்டு விழா நடத்துகிறார்கள். நான் அந்த நிகழ்ச்சியை தான் பார்க்குறேன். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு ரோட்டரி கிளப்லேயோ ஒரு அரிமா சங்கத்திலேயோ நடத்தியிருந்தாக்கா அதுக்குன்னு இருக்கிற ஆடியன்ஸ் வேறு. ஆனால் ஊர் மக்கள் வராங்க பாருங்க. அது மாதிரி ஊர் மக்களாம் சேர்ந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு பாராட்டு நடத்துகின்ற பொழுது அப்பொழுது கௌதம புத்தருடைய வாழ்க்கை வரலாறு நூலை அண்ணல் அவர்களுக்கு பரிசாக தருகிறார்கள். அந்த நூலை படித்த பிறகுதான் அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. நான் அதை சொல்வதற்கு காரணம் நண்பர்களே,
இப்பொழுது நம் மத்தியில் அருட்திருமுனைவர் K.A. Maria Arokiyaraj, additional principal, Sacred College, Tirupattur அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார். அவரை இன்முகத்தோடு அன்போடு வருக வருக என்று கரம் தட்டி வரவேற்போம். வருகை புரிந்துள்ள நம்முடைய அருட்திரு முனைவர் K.A. Maria Arokiyaraj, Additional principal, Sacred College, Tirupattur அவர்களுக்கு சிறப்பு செய்ய நம்முடைய நூலாசிரியர் ஜே சுனில் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வீடும் கரெக்டாக இப்படி இருக்கிற மாதிரி மேலே கரெக்டாக இந்த வீடு.
கைத்தட்டி
ஆமாம்.
நன்றிகள்.
தாய்ப்பறவை தம்முடைய சேய்ப்பறவைகள் எல்லாம் அடைகாப்பது போல் எங்களையெல்லாம் அடைகாத்து ஒரு ஆதரவு நல்கி கொண்டிருக்கின்ற எம் கல்லூரியுடைய கூடுதல் முதல்வர் அருட்தந்தை முனைவர் மரிய ஆரோக்கியராஜ் அடிகளார் அவர்கள் இங்கு வருகை தந்திருப்பது இந்த விழாவிற்கு மேலும் மேலும் ஒரு பெருமை சேர்க்கின்ற நிகழ்வாக நான் பார்க்கின்றேன். அவருடைய தந்தை அவர்கள் எங்களையெல்லாம் ஒரு ஊக்கப்படுத்தி கொண்டு ஒரு உற்சாகப்படுத்தி கொண்டிருப்பவர். அவருடைய பெயரை இந்த அழைப்பதில் நான் பார்க்கின்ற பொழுது நான் வேறு எந்த தந்தையரை பற்றி கேட்கல, தந்தை வருவார்கள்னு கேட்டேன். தந்தை சொல்லிதான். காரணம், அந்த அளவிற்கு அதிகமான பணிகளை ஏற்றுக்கொண்டிருப்பவர். இப்போ நாயக்க விசிட்டு வர்றது, இன்னும் பல டாக்குமெண்டேஷன்லாம் செய்கின்ற அளவிற்கு பல்விதமான பணிகளை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற தந்தை அவர்கள் வர முடியுமா என்று நான் கேட்கின்ற பொழுது இல்லை, வருவதாக சொன்னார் என்று சொன்னார்கள். இப்போது தந்தை அவர்கள் வந்து விட்டார். அரிதாக சில நேரத்தில் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பணி தான், சும்மா வெறுமனெல்லாம் ஓய்வெல்லாம் கிடையாதுங்க, ஓய்வே கிடையாதுங்க. அவர் பிற்பகல் உணவை சாப்பிட்ற நேரமே மணி 3:30 தெரிஞ்சு வச்சுங்க. கண்ணால் பார்த்தோம் நான் ஒரு தடவை அதை 3:30 மணிக்கு தான் பிற்பகல் உணவே சாப்பிட்றாருங்க. அந்த அளவுக்கு வந்து கடுமையான பணிகளையும் கடமை உணர்வையும் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற அருள் தந்தை அவர்கள் இங்கே வீற்றிருப்பது நாம் பெற்ற பேர் என்று தான் கருத வேண்டும். தந்தை அவர்களை வணங்குகின்றோம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த நூல் என்பது அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு கௌதம புத்தருடைய வாழ்க்கை வரலாறு நூலை தருகிறார்கள். அது அவர் படிக்கிறார், மாற்றம் ஏற்படுகிறது. பிறகு அதை தொடர்ந்து அவர் என்ன பண்றாருனாக்கா கபீர்தாசனுடைய வாழ்க்கை வரலாறு படிக்கிறார், ஜோதிராவ் புள்ளையினுடைய வாழ்க்கை வரலாறு படிக்கிறார், இன்னும் பல்வேறுடைய வாழ்க்கை வரலாறு படித்தனுடைய விளைவாகத்தான் மாபெரும் தமிழறிஞர், மாபெரும் ஒரு அறிஞராக அவர் மாறுகிறார். அதை குறிப்பிட்டு சொல்வதற்கு காரணம், இந்த போல செய்தல்னு சொல்லுவாங்க, இமிடியேட். ஒரு நூலை வெளியிடுகின்ற போது அதை பார்க்கின்ற இளைஞர்கள், பார்க்கின்ற மாணவர்கள், இவர்களிடையே வந்து ஒரு மாற்றம் ஏற்படும். ஓஹோ, நூல் என்பது வெளியிடுகிறார்களா, நூல் என்று இருக்கிறதா என்ற ஒரு விழிப்புணர்வு சார்ந்த ஒரு நிகழ்வாக நான் இதை பார்க்கின்றேன். இதை பார்க்கின்ற பொழுது இந்த கானல் வடு என்று சொல்கின்ற இந்த நூல் வந்து இந்த கானல் வடுன்னு சொல்றதை விட ஒரு கண்ணீர் வடுன்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து அவர் தலைப்பை கொடுத்துருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு நூலாக இது இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 95 பக்கத்தில் அதை வந்து அவர் எழுதியிருக்காரு. 95 பக்கத்தில் எழுதியிருக்காரு. அந்த நூல் வந்து நான் சொல்ல வேண்டும் சொன்னால் ஒரு அரவணைக்கின்ற போக்கு அவரிடத்துல இருக்கு. எப்படின்னு சொன்னாக்கா, வாழ்த்துறை ஐயா வணக்கம், வேலு ஐயா அவர்களுக்கு அவருடைய அன்பான வணக்கம். வாழ்த்துறை, அணிந்துரை, எண்ணுரை என்று பல பேரை வந்து இதில் வந்து அவர் அரவணைச்சிருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த மாதிரி பெரும்பாலும் பண்ண மாட்டாங்க. அது ஒரு முன்னுதாரணமாக அவர் செஞ்சிருக்காரு. அதே போல் நூலை வந்து ஒரு 3 பெரும் பிரிவாக பிரிச்சிருக்காரு. ஏற்கனவே எனக்கு முன்னாடி பேசின ஐயா அவர்கள் குறிப்பிட்டது போல் இந்த கதையை வந்து அவர் சொல்லிட்டார். கதை கிடையாது, இது நடந்த உண்மை. இது நாவலா அல்லது சாட்சியமா அல்லது உண்மை சம்பவமான்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி செய்து பார்க்க வேண்டும். ஒரு 11 பேர் வந்து கிளம்பி போகிறாங்க, தேங்காய்பட்டினத்துலேருந்து கிளம்பி போகிறாங்க.
அவ்வாறு போகின்ற பொழுது மூன்று பகல், 3 இரவு, 3 இறப்பு இவற்றையெல்லாம் சந்திக்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நூலை நம்ம வந்து பார்க்க முடியும். இதை வந்து கற்பனையாக இருக்கிறது கிடையாது. சிறுகதை, நாவல் வந்து கற்பனையாக எழுதப்படுவது. ஆனால் அதை பார்த்தீங்கன்னா உண்மை சம்பவத்தை வந்து ஒருவர் சொல்ல அதை இன்னொருவர் எழுதுகிறார். ராபின்சன் என்பவர் வந்து எழுதுகிறார். ராபின்சன் அவர் தான் அந்த சம்பவத்தை வந்து அனுபவிப்பவர். அந்த ஒக்கி புயல் ஓக்கி புயல்னு சொல்லுவான். அவ்வாறு அந்த புயல் வருகின்ற போது இவங்கெல்லாம் போகிறாங்க. அவ்வாறு போகின்ற போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 11 பேர் அழைச்சின்னு போகிறாங்க. இதில் வந்து ராபின்சன் பார்த்தா சொல்ல இதை வந்து வட்டார பாணியில் நம்முடைய கதாநாயகனாக இருக்கின்ற நம்முடைய சுனில் அவர்கள் எழுதுகிறார். ஆக சுனில் பார்த்தீங்கன்னா ஒரு படைப்பாளியாக இதில் வந்து பரிமளித்திருப்பதை பார்க்கின்ற பொழுது உள்ளபடி மகிழ்ச்சியாக இருக்குது. அனைத்தையும் நான் என்னால் சொல்ல முடியாது, சிலவற்றை மட்டும் வந்து தொட்டு காட்டி நான் வந்து விடைபெற இருக்கின்றேன். இதில் பார்த்தீங்கன்னா ராபின்சனுக்கு பார்த்தீங்கன்னா 36 வயசு. அவர் வல்லவிளை என்ற ஒரு பகுதியில் கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து கிளம்பி போகிறார். 11 பேரோட போகிறாரு. அவ்வாறு போகின்ற சூழ்நிலை பார்த்தீங்கன்னாக்கா திருமணமாகி 4 மாதங்களான தம்முடைய துணையை விட்டு விட்டு போகிறாரு. அவங்க துணைவியார் பார்த்தீங்கன்னா MBA பட்டதாரி. இவர் பார்த்தீங்கன்னாக்கா 10ஆம் வகுப்பு கூட முடிக்காதவர். 10ஆம் வகுப்பு கூட முடிக்காத இவருக்கு வந்து ஒரு MBA பட்டதாரி வந்து ஒரு மன வாழ்க்கைக்கு அமைந்திருக்கிறார். ஆக வாழ்வியல் சூழ்நிலை பார்க்கின்ற பொழுது எப்படியாவது மீன்பிடி தொழிலை செய்து அதன் மூலமாக வருவாய் ஈட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்ற அந்த குடும்பத்தை சேர்ந்த இவர். காரணம் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து 4 அண்ணன்கள், அதே மாதிரி 3 அக்காள். நீங்கள் இவருன்னு சொல்லும்போது சுனிலை நினச்சிக்காதீங்க. சுனிலை வந்து எழுதியவர், இவருக்கு சொன்னவர் ராபின்சன். அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா 4 அண்ணன்கள் 3 அக்காள் இருக்காங்க. இந்த இப்படிப்பட்ட ஒரு குடும்பம் இருக்கும்போது இவர் வந்து 10ஆம் வகுப்பு படிச்சவர். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி MBA பட்டதாரியாக இருக்கின்ற அந்த பெண்மணி வந்து திருமணம் செய்து கொண்டு விட்டுட்டு இவர் வந்து 11 பேரோட கிளம்பி போகிறாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா சிறுவர்கள் பெரியவர்கள்ன்ற வேறுபாடு இல்லாமல் ஒரு 3 பேர், ஏன்னா அதை சொல்லி ஆகணும். ஒரு தம்பி பேரை வந்து தனிஷ், இன்னொரு தம்பி பேர் வந்து ஜெனிஷ். ஒரு 17-18 வயசு உள்ள அந்த சிறுவர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சபினன்னு சொல்லிட்டு ஒரு 22 வயது உடையவர். இவங்க 3 பேர் தான் வந்து இறப்புக்கு உள்ளாகுகின்ற ஒரு மனிதர்களாக இருக்காங்க. இவர்கள் புறப்பட்டு போகின்ற போது இவர்களுக்கு அந்த ஒக்கி புயல் என்று அவங்களுக்கு தெரியாது. ஏதோ கடல் அலை வருகிறது, ஆர்ப்பரிக்கிறது, அந்த படகின் மீது விழுகிறது என்ற ஒரு எண்ணம் தான் இவங்களுக்கு ஏற்படுதே தவிர இதனால் ஏற்படுகின்ற பாதிப்புன்றது வந்து புயலால் ஏற்பட்ட பாதிப்புன்னு சொல்லிட்டு இவங்களால் வந்து உணர்ந்து கொள்ள முடியல. அவ்வாறு போகின்ற போது பார்க்கின்ற போது ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவர்கள் கொண்டு போகின்ற உணவு, இந்த பிஸ்கட்டு பேக்கெட்டு, இந்த பேக்கரி ஐட்டம்லாம் கொண்டு போகிறாங்க. கொண்டு போகிறது பார்க்கும்போது அந்த கடல் தண்ணீர் பட்டு அதெல்லாம் அது வீணாக போயிடுது. சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லாத போது அந்த கடல் தண்ணீரை அவர்கள் குடித்து பசியாக இருக்கிறார்கள். ஆக அதை நான் ஏற்கனவே சொன்ன இல்லையா, ஒரு கண்ணீர் விடுன்னு, கடல் தண்ணீரை குடித்து பசியாக இருக்கிறார்கள். பெரியவர்களே, சான்றோர்களே, வாழ்க்கை என்பது ரொம்ப ரொம்ப உன்னதமானது.
நேற்று ஒரு இடத்துல படித்த ஒரு நினைவு, வாழ்க்கை என்பது மிகவும் உன்னதமானது, வாழ்க்கை என்பது மிகவும் ஆனந்தமானது, வாழ்க்கை என்பது வாழ்ந்து பார்க்க வேண்டியது. என்ன ஒரு சிரமம் சொன்னாக்கா, சுற்றி இருப்பவர்களை சமாளிப்பது தான் கடினம். இது ஒரு பொன்மொழி. இது வந்து வாழ்க்கைன்றது ரொம்ப இனிமையானது, எளிமையானது. ஆனால் சுற்றி இருக்கிறாங்க இல்லையா, அவங்களோட வாழறது ரொம்ப கடினமானது சொன்னாங்க. ஆனால் இந்த ஒரு வாழ்க்கை பார்த்தீங்கன்னாக்கா உயிர் போகின்றதை வந்து அனுபவிக்கின்ற ஒரு அனுபவத்தை பார்க்கலாம். ஒரு பழைய திரைப்பட பாடல் உண்டு, தன்னுயிர் பிரிவதை பார்த்தவர் இல்லை, ஆனால் என்னுயிர் பிரிவதை பார்க்கின்றேன். ஒரு பழைய திரைப்பட பாடல் இது வந்து. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உயிர் போகின்ற சூழ்நிலை வருகின்றது. அந்த ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க இல்லையா, ரெண்டு சிறுவர்கள், தனிஷ் கெனிஷ், அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கடுமையான பாதிப்புக்குள்ளாகிறாங்க. அப்போ ஒரு நேரத்தில் தனிஷ் என்ன கேட்குறான், ஆனால் நம்மளாம் செத்துருவோமானான்னு கேட்குறான். அதை படிக்கும்போது ரொம்ப ஒரு உருகிற மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்குள்ளே ஏற்பட்டது. ஆனால் நம்ம செத்துருவோமான்னு சொல்லிட்டு, அதாவது வாழ்க்கை வாழ முடியாது என்ற ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது, ஒரு இறப்பை நோக்கி நகர்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்ற பொழுது, ஆனால் நம்ம செத்துருமான்னு கேட்குறான். அப்போ என்ன பதில் சொல்கிறாருனாக்கா அந்த ராபின்சன் வந்து, இல்லைடா நம்ம வந்து உயிரோடு இருப்போம், நீ கவலைப்படாத சொல்கிறாரு. ஆக ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கின்ற ஒரு சூழ்நிலை, கொண்டு போகின்ற உணவுப் பொருளாக பார்த்தீங்கன்னாக்கா அழிந்து விடுகின்ற சூழ்நிலை. அதே மாதிரி பார்க்கும்போது அந்த கடல் தண்ணீரை குடித்து பசியாக இருக்கின்ற சூழ்நிலை, அதனால் தொண்டையில் வந்து புண் வருகின்ற சூழ்நிலை. இவ்வாறு ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு போராடுகின்ற ஒரு வாழ்க்கை. அதுவும் எதுக்கு போராடுகின்ற வாழ்க்கைனாக்கா ஒரு உணவுக்காக, உடைக்காக, இருப்பிடத்துக்காக இல்லை, உயிரை காப்பாற்றிக் கொள்கின்றதற்காக போராடுகின்ற ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த வாழ்க்கையை தான் வந்து சுனில் அவர்கள் தம்முடைய எழுத்து வடிவத்தில் இது கொண்டு வந்திருக்கார், எழுத்து வடிவத்தில் கொண்டு வந்திருக்காரு. அதான் ரொம்ப அதாவது கடைசியில் என்ன பண்ணுறாங்கனாக்கா, அந்த இரண்டு சிறுவர்கள் சொன்னோம் இல்லையா, அந்த இரண்டு சிறுவர்களை வந்து எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க, எவ்வளோ முயற்சி செய்து கூட பார்த்தீங்கன்னாக்கா இவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த இரண்டு பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா தம்முடைய கையிலிருந்து விடுவித்துக் கொண்டு அவர்கள் மரணத்தை எய்துகிறார்கள். இதாவது பரவாயில்ல, சபினன்னு ஒருத்தர் இருக்கார், பரவாயில்லனாக்கா செத்துது பரவாயில்லன்னு சொன்ன அர்த்தம் இல்லை, ஒரு இறப்பு உறவோடு போயிடுதுங்க. ஆனால் சபினன் பார்த்தீங்கன்னா இறந்து விடுகிறார். அந்த இறப்பை வந்து நேரடியாக பார்க்குறாங்க. எனக்கு வந்து சாவை விட மரணத்தை விட மரண பயம் ரொம்ப கொடுமையானதுன்னு சொல்லுவாங்க. ஒரு பிணம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த பிணம் வந்து ஒரு பிணம் என்ன செஞ்சிடும் ஒரு மனுஷனை? இப்போ டெட் பாடி இருக்குன்னு வச்சுங்களேன், இப்போ டெட் பாடி கிட்ட நம்ம போய் நிற்கிறோம், அந்த டெட் பாடி நம்ம என்ன செய்யுமா? ஒன்றும் செய்யாது. டெட் பாடி தான் ஏதாவது ஆகும், அப்படியே மெல்ட் ஆகும். அது நான் விவரிக்க விரும்பலை. கண்ணெல்லாம் உள்ளே போகும், வயிறு வீங்கும், ஸ்மெல் வரும். அதான் டெட் பாடிக்கு தான் எதனா ஆகுமே தவிர இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் ஆகாது, ஸ்மெல் தான் வரும். ஆக அந்த சபினன் வந்து மெல்ல மெல்ல இறந்து கொண்டிருக்கிறான். இறந்து விட்ட பிறகும் கூட இவங்கெல்லாம் கூடி பேசுகிறாங்க, 11 பேர் கூடி பேசுகிறாங்க. இறந்து விட்ட பிறகு கூட பார்த்தீங்கன்னாக்கா சரி அந்த டெட் பாடி வந்து அங்கேயே போட்டு வரணுன்ற எண்ணம் இவங்களுக்கு ஏற்படல. ஏற்பட என்ன பண்ண அதை சுமந்து கொண்டு வருகிறார். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க.
இப்போ வீட்டாண்ட எங்கன்னா வந்து ஒரு இறப்பு நடந்த போது சில பேர் வருவாங்க, தூக்கின்னு போவாங்க, 1 கிலோமீட்டர் இல்லை 2 கிலோமீட்டரு கொண்டு போயிட்டு எரிப்பாங்க, இல்லை புதைப்பாங்க, முடிச்சுட்டு வந்துடுவாங்க, வந்து குளிச்சுடுவாங்க. இன்றைக்கி சில வீடுகள்லேயே கேட்பாங்க, என்ன சாவு வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்களா, குளிச்சிங்களான்னுவாங்க. சாவு இருக்கிற வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கே குளிக்கணும்னாக்கா கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க பெரியவர்களை. ஒரு இறப்பு, சபினன் இறந்து விட்டான். அந்த இறந்து விட்ட உடலை வந்து இவர்கள் சுமந்து கொண்டு வருகிறார்கள் இல்லைங்களா? சுமந்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முழுக்க சுமக்கிறாங்க. ஆக இந்த ஒரு நாவல் பார்த்தீங்கன்னா, இந்த நாவல்னு சொல்கிறத விட இந்த நூலில் வந்து இந்த சாட்சியம் ஆவணம் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆக ஒரு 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 நாள் முழுக்க அப்படி சுமந்துன்னு போகிறாங்க. சுமந்துன்னு போயிட்டு கல்பேன் தீவுன்னு ஒரு தீவு, அங்கேருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு வெள்ளையாக ஒரு வெளிச்சம் மாதிரி தெரியுது, இடையில கலங்கரை விளக்க மாதிரி தெரியுது. இந்த மாதிரி 3 பகல் 3 இரவு இல்லையா, 3 பேருடைய மரணத்தை பதிவு செய்கிற மாதிரி தான் இந்த ஒரு ஆவணம் இருக்குன்று பார்க்கலாம். ஆக அந்த தீவு பக்கம் போகிறாங்க. தீவு பக்கம் போயிட்டு பிற்பாடு அங்கே அந்த சபினுடைய அந்த சடலத்தை அந்த கரையில் போடுறாங்க. அது வரைக்கும் தான் இதை சொல்கிறவருக்கு நினைவு இருக்குது. அதன் பிறகு நினைவில்லை. அதுக்கப்புறம் பார்க்கின்ற பொழுது ஒரு மருத்துவமனையில் இருக்கார். ஒரு பச்சை உண உடை அதெல்லாம் வந்து போர்த்திட்டு சிகிச்சையெல்லாம் அளிக்கிறாங்க. இது வரைக்கும் இருக்கிறது இது ஒரு மரணம், வாழ்க்கை போராட்டம், 3 மரணம், 3 இரவு, 3 பகல். அதுக்கப்புறம் வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாருங்களேன். இந்த மீடியான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தொலைக்காட்சி, இந்த நிருபர்கள் இவங்கெல்லாம் வராங்க. வந்து என்ன பண்ணாக்கா பேட்டி எடுக்கிறாங்க, சொந்தக்காரங்க வராங்க, சொந்த ஊருக்கு போகிறாங்க, எல்லாரும் நல்லா விசாரிக்கிறாங்க. அதாவது மீடியா என்று சொல்கின்ற ஊடகத்துக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு செய்தியாக மாறுது. செய்தியாக மாறின பிற்பாடு எல்லாரும் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. சொல்லுங்க ராபின்சன், எப்படி நீங்கள் தப்பிச்சு வந்தீங்க, இது வந்து ஒக்கி புயலாச்சே அப்படியா? அப்போ தான் அவருக்கே தெரியுது. எல்லாம் சொல்லிட்டு பிற்பாடு எல்லாருடைய பேட்டியெல்லாம் எடுக்கிறாங்க. சென்னை வரைக்கும் கூட்டின்னு போகிறாங்க. தொலைக்காட்சியில் வந்து ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. கேள்வியெல்லாம் கேட்குறாங்க, பதிலெலாம் சொல்கிறாங்க. அப்போ வந்து ராபின்சன் சொல்கிறது என்னன்னாக்கா, சரி எல்லாம் எடுக்கிறீங்களா, எனக்கு ஒரே ஒரு உதவி செய்யுங்க. என்ன உதவினாக்கா, என்னுடைய மனைவிக்கு ஒரு வேலையை போட்டுதாங்க. ஏற்கனவே MBA படிச்சுட்டு அவங்க வந்து ஒரு பள்ளியில் வந்து பணி செஞ்சு நிற்கிறாங்க. என்னுடைய வாழ்வாதாரமே கிடையாது. எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீசிங் ஒன்று இருக்குது. வீசிங்னா தெரியும் உங்களுக்கு, மூச்சு வாங்குது, பிரச்சனையாக இருக்குது. அதனால் வேண்டி என்னுடைய வாழ்க்கைக்காக வேண்டி ஒரு வருமானம் வேண்டும். அந்த வருமானத்துக்காக வேண்டி என்னுடைய மனைவிக்கு வந்து ஒரு பணி வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்த தர முடியுமான்னு சொல்லும்போது எல்லோரும் வந்து ஒப்புக்கொள்கிறார் நண்பர்களே. எல்லாரும் அவங்களுக்காக வேலை தரோம். ஒருத்தர் வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு தொலைக்காட்சி நிலையத்துக்கு கூப்பிட்டு போகிறாரு. அவர் எல்லாம் பேட்டியெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு பிற்பாடு டாட்டா காமிச்சிட்டு போயிடுறாங்க. ஆக ஒரு வெறுத்து போன ஒரு வாழ்க்கையோட ராபின்சன் பார்த்தீங்கன்னா புலம்புவது தான் இந்த உடைய புத்தகத்தினுடைய கடைசி பகுதியில் பார்க்க முடியுது. இந்த மாதிரி டிவி பேட்டி வீட்டில் இருந்து அழுகிறாங்க, இல்லையா? அதே மாதிரி அரசியல்வாதிகளும் வராங்க. அரசியல்வாதிகள் வந்து மாலை போடுறாங்க, மரியாதை பண்ணுறாங்க. பரவாயில்லப்பா, நீ உயிரோடு தப்பிச்சு வந்துட்டு இருக்கிற, உங்கள் ஊரை சேர்ந்தவன் தான் நிறைய பேர் வந்து இறப்புக்கு உள்ளானாங்க. அது கேட்கும்போது இன்னும் திக்குன்னு ஆகுது, சரி நம்ம மட்டும் தான் தப்பிச்சு வந்தோமேனு. ஏற்கனவே 3 இழப்புகள் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னாக்கா மனைவிக்கு ஒரு வேலை வேண்டும் என்று ஒரு போராடுகின்ற ஒரு போராளிகம் கடைசியில் அவர் மாறுகிறார். கடைசியில் பார்த்தீங்கன்னா பள்ளி வேலை வந்து கிடைச்ச பாடு காணும். 4 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகள் வந்து கொரோனாவில் போயிடுது. மீதி 2 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வறுமையில் அப்படியே வாடி கொண்டிருக்கிறார். ஆக ஒரு சிக்கல் வருகின்ற போது, ஒரு பிரச்சனை வருகின்ற போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த மூச்சு வாங்குகின்ற அந்த ஒரு உடல்நல கோளாறு ஏற்படுகின்ற போது கூட அவர் வந்து தம்முடைய வாழ்க்கையை தொடர்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த புத்தகத்தை முடிக்கின்ற பொழுது, சரிங்க உங்ககிட்ட நான் பேசிட்டேன், நான் வந்து என்னுடைய படைப்புக்கு போக வேண்டியதாக இருக்குது, நான் வந்து கடலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. இதில் இன்னொரு செய்தின்னு பார்த்தீங்கன்னாக்கா 2 விதமான செய்திகளை மட்டும் நான் வந்து ஒரு தமிழாசிரியர்ன்ற வகையிலையும் நான் வந்து பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து ஒரு வட்டார சொற்களை வந்து ஒரு 40 சொற்களை இவர் வந்து பயன்படுத்துகிறார். 40 சொற்கள். வட்டார சொற்கள்னாக்கா அங்கு கடல் வாழ் மக்கள், அதாவது என்ன சொன்னாக்கா பரதவ மக்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பரதவ மக்கள் பயன்படுத்துகின்ற சொற்களை வந்து இதில் வந்து பட்டியல் போட்டு கொடுத்துருக்காரு. இது தமிழுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரவு. பார்த்தீங்கன்னாக்கா இப்போ முறுக்கான்னாக்கா வெற்றிகள்னு அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சவிக்கனா மெல்லன்னு அர்த்தம், அணியானாக்கா மச்சான்னு அர்த்தம், அதே மாதிரி வலியனாக்கா பெரியன்னு அர்த்தம், வலியவங்கனாக்கா பெரியவங்கன்னு அர்த்தம். இந்த மாதிரி 40 விதமான சொற்களை வந்து ஒரு வட்டார வழக்கு சொற்களை தந்திருப்பது தமிழுக்கு தந்திருக்கின்ற ஒரு கொடையாக நம்ம அதை பார்க்க முடியும். தமிழுக்கு தந்திருக்கின்ற கொடை. அதே மாதிரி இதை வந்து சொல்லுகின்ற போது சிவசந்திரகுமார் ஐயா சொல்கிறாங்க, இது ஒரு நாவல், அதாவது சாட்சிய நாவலுக்கு இது வந்து ஒரு முன்னோடியாக இருக்குன்றது. என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நாவல் என்பது புதினம். அந்த புதினம் பார்த்தீங்கன்னா ஒரு புனை கதை, புனைவாக கற்பனையாக எழுது. ஆனால் அது கற்பனை கிடையாது, ஒரு உண்மையான ஒரு சம்பவம் தானே. ஆக இந்த மாதிரி உண்மையான சம்பவத்தை ஒருவர் சொல்ல இன்னொரு கேட்டு எழுதுகின்ற ஒரு அந்த இலக்கிய வகைக்கு இது ஒரு முன்னுதாரணமாக இந்த ஒரு புத்தகம் இருக்கிறதையும் பார்க்குறோம். அனைத்திற்கும் மேலாக சுனில் என்று சொல்கின்ற அந்த ஒரு மனிதர், அவரை தான் சொல்லணும், முதல்ல நான் சொல்லியிருக்கணும். அந்த ஒரு மனிதர், ஒரு மனிதநேயம் மிகுந்தவர். இங்கேருந்து வேலூர்லேருந்து புறப்பட்டு இங்கே வர்றோம்னாக்கா அது காரணம் வந்து ஒரு நூலை வெளியிட வேண்டும், அது குறித்து ஒரு உரை நிகழ்த்த வேண்டும், நண்பர்களை பார்க்க வேண்டும் என்பதையெல்லாம் தாண்டி, அருள் தந்தையர்களை தரிசனம் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் தாண்டி சுனில் என்று சொல்கின்ற ஒரு நல்ல தம்பி, பழகுவதற்கு இனிமையானவர், ஒரு ஆணவம் என்பது துளியும் கிடையாது. அவர் வெளியிடுகின்ற நூல் இந்த நூல் சுனில் அவருடைய வாழ்க்கை இது நமக்கு உணர்த்துகிற செய்தினாக்கா எல்லாராலையும் முடியும் நூல் எழுதுறதுக்கு. இந்த உலகத்தில் எப்படி கற்பிதம் இருக்குனாக்கா, நூல் எழுதுனாக்கா இவர் தான் செல்வகுமார் தான் எழுதுவார், பிரபு தான் எழுதுவார், சிவசந்திரகுமார் தான் எழுதுவார், அப்படி கிடையாது. யாருக்கு எழுதுறதுக்கு நேரம் இருக்கோ எல்லாரும் எழுத முடியும். கொஞ்சம் கரெக்ஷன் போட்டால் போதும், அது ஒன்றும் பெரிய வேலையும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து 100 புத்தகத்தை எழுதிட்டார். அவர் பேர் வந்து டாக்டர் வசந்த நாயகன், வாணியம்பாடி வந்து பூர்வீகமாக கொண்டவர். அதனால் ஒரு நல்ல மனிதராக இருந்து கொண்டு சமூகத்திற்கு ஒரு சாட்சியத்தை தந்திருக்கிறார் பேராசிரியர் சுனில் அவர்கள். அத்தகைய அவரை வந்து பாராட்ட வேண்டும். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒருங்கிணைச்சிருக்காரு பாருங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவருக்காக இப்போ நம்ம செல்வம் சார் வந்திருக்காரு, அமல் சார் வந்திருக்காரு, அரவிந்தராஜ், சண்முகம் சார்லாம் வந்திருக்காங்கனாக்கா எதுக்கு வந்திருக்காங்கன்றீங்க? நூலை வாங்குறதுக்கா இல்லை நூலை பார்க்கறதுக்கா? சுனில் சார் கூப்பிடுறாரு, வரணுன்ற ஒரு எண்ணம் வந்து எல்லோரும் மனசில் எழுந்திருக்கு இல்லையா? இந்த ஒரு மனப்பான்மை பெற்றவர்களாக நாம் அனைவரும் திகழ வேண்டும் இல்லைங்களா? அந்த அத்தகைய ஒரு மனிதநேய பண்பாளராக அவர் மிளிர்வது என்று பார்த்தீங்கன்னாக்கா எல்லோருக்கும் ஒரு சான்றாக அவர் இருந்து கொண்டிருக்கிறார். அத்தகைய நல்ல உள்ளத்தை கொண்டிருக்கின்ற பேராசிரியர் சுனில் அவர்களை மீண்டும் மீண்டும் வாழ்த்துகின்றேன். தொடர்ந்து நீங்கள் எழுத வேண்டும். இது ஒரு அடித்தளம் தான், இதை வைத்துக் கொண்டு எழுதுங்க. இல்லைனாக்கா என்ன நினைப்பாங்கனாக்கா, ஏதோ ஒரு புத்தகம் தான் எழுதினாப்பா, 2 புத்தகம் தான் எழுதினாரு, அதோட விட்டுட்டாருன்ற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேட்டரி மாதிரி இதுவும் நீங்கள் சார்ஜ் பண்ணே இருக்கணும், இல்லைனாக்கா எழுத முடியாது தொடர்ந்து. அதுபோல் நீங்கள் தொடர்ந்து ஒரு படைப்பாளியாக இருந்து கொண்டு தமிழுக்கும் சமூகத்திற்கும் கல்லூரிக்கும் பெருமை தேடி தர வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை விடுத்து என்னுடைய உரையை செவிமடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டுகின்றேன். மேடையில் இருக்கின்ற சான்றோர்களுக்கு நன்றி பாராட்டி வணங்கி மகிழ்கின்றேன். என்னை அழைத்து இப்படி ஒரு வாய்ப்பு வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கின்றேன். நன்றி, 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 வணக்கம்.